கடும் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை, காலி குடங்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள ரெட்டாக்குறிச்சி கிராமத்தில் கடும் வறட்சியின் காரணமாகவும் கிணற்றில் போதிய நீர் இல்லாததால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மூன்று மாதங்களாக கடும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் சிரமப்படுவதாகவும், இதனால் வெளியூரிலிருந்து கிராமத்திற்கு வருபவர்கள் கூட தயக்கம் காட்டுவதாகவும், உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் உரிய நடவடிக்கை எடுத்து குடிநீருக்காக மாற்று ஏற்பாடு செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ரெட்டாக்குறிச்சி கிராமத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.